Hello everyone, this is Anitha Sakthi. இது எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் 29. வாங்க இன்னைக்கான எபிசோட் போயிடலாம். நம்மளோட ஹீரோ ஹீரோயினியோட சேஃப்டிக்காக பனிஷ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேயே கூட்டு வந்து தங்க வச்சிருப்பாரு. அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க, இங்கே தங்குறது அவ்வளோ சேஃபாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கயு சொல்லிட்டு இருப்பா. நம்ம மினிஸ்டரோட ஜஸ்டிஸில் கவனம் செலுத்துறதுனால இவளை பார்க்கறதுக்கு எனக்கு நேரம் இருக்காது, அதனால தான் என் கண் பார்வையிலே இருக்கட்டும் நான் கூட்டு வந்திருக்கேன், இவளுக்கு ரூம்ஸ் ஏற்பாடு பண்ணி கொடு அப்படின்றத அவர் சொல்லிடுவார். உனக்கு என்னெல்லாம் வேணுமோ கயக்கிட்ட சொல்லு, இங்கே தங்குறதுனால உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அங்கே தங்குறதும் ஒன்று தான், இந்த இடத்துல தங்குறதும் ஒன்று தான், எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு ஹீரோயினி சொல்லிடுவாங்க. அந்த நேரம் பார்த்து பணியாள் வருவார். நான் இவங்களுக்கு ரூம்ஸ் எல்லாம் காட்டிட்டேன்னு சொல்லும் போது நான் இவர் கூட போய் எல்லாத்தையும் சுற்றி பார்த்தேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பணிப்பெண் ரொம்ப சந்தோஷப்படுவா. சரி மாஸ்டர், இவங்களுக்கு இதுக்கப்புறம் என்னென்ன வேணும்னு நான் கேட்டு செய்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக ஜோடி போகிற மாதிரி பறந்துருவாங்க. இதை பார்த்து நம்மளோட ஹீரோயினியும் பேசாமல் நீங்கள் மேரேஜ் ஏஜென்சி வச்சு நடத்தலாம். என்னது மேரேஜ் ஏஜென்சியா அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்பாரு. அது உங்களுக்கு சொன்னால் புரியாது, நீங்கள் ஏதோ கதை அடிச்சுட்டு இருந்தீங்களா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் யோசிட்டோய ஆள்கள் நம்மளோட ஹீரோவை பார்த்து ஒரு லெட்டர் கொடுத்துட்டு நம்மளோட ஹீரோ அந்த லெட்டர் வாங்கிட்டு அவங்கள வழி அனுப்பி வைப்பாரு. அந்த லெட்டரில் என்ன எழுதியிருக்குன்னா அந்த மினிஸ்டர் கேஸை பற்றி எழுதியிருப்பாரு. அப்படின்னா நாம் அதை கண்டுபிடிக்கிறோன்றது அவனுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லை அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்பாரு. கண்டிப்பாக நீங்கள் இங்கே இருக்கிறதையும் அதை தான் தேடிட்டு இருக்கீங்கன்னு அவன் கன்ஃபார்ம் பண்ணியிருப்பான் அப்படின்றத சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளோட ஹீரோயினி குறுக்க பேச ட்ரை பண்ணுவாங்க. பட் ரெண்டு பேரும் அவங்களுக்கு கேப்பே விடாமல் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்த உடனே, ஓ இவங்களுக்குள்ள இவ்வளவு கெமிஸ்ட்ரி ஓடிட்டு இருக்கா, இது தெரியாம போச்சு, இந்த ஆள் நம்ம கிட்ட கூட இந்த அளவுக்கு பேசுனது இல்லையே, இவ பேசுறத அச்சு பேசுங்காம கேட்குறாரு, கூடவே கரெக்டான பதிலையும் பேசுறாரு, இவருக்கு நம்ம கரெக்டான ஜோடி இல்லை, யோமோச்சு தான் கரெக்டான ஜோடி எஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. என்ன எஸ், என்ன பேசுகிற அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்பாரு. அது ஒன்றும் இல்லை, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி அதுக்கப்புறமும் அவங்களையே கண்காணிக்கிறதுல குறியாக இருப்பாங்க. அடே டேய், இது தெரியாமல் போச்சு, இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுட்டு நாம் நம்மளோட உலகத்துக்கு போயிட வேண்டியதுதான், அதை எப்படி சேர்த்து வைக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. மதிய டைமில் நம்மளோட மோச்சு தான் சமைச்சிருப்பா. வாவ், உனக்கு சமைக்க கூட தெரியுமா, இவ்வளோ டிஷ்ஷஸ் செஞ்சுருக்க. ஆமாம், நீங்கள் ரொம்ப பசியாக இருப்பீங்கன்னு தெரியும், அதனால தான் சமைச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லும் போது நம்மளோட ஹீரோயும் ஒரு டிஷ் எடுத்து நம்ம ஹீரோக்கு வைக்க போவாங்க. இல்லை இல்லை, அது மாஸ்டர் சாப்பிட மாட்டாரு அப்படின்றத நம்மளோட ஹீரோயினுக்கு மோச்சு சொல்வா. ஆமாம், இது நான் உங்களுக்காக தான் செஞ்சேன், அவருக்கு இது பிடிக்காது, ஆனாலும் இவ செய்கிற டிஷ் எல்லாமே நல்லா இருக்கும், நீ சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஆர்வமாக சாப்பிட்டுட்டு இருப்பாரு. இந்த அளவுக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்றது கூட தெரிஞ்சு வச்சிருக்கா, இது மோச்சு சூப்பராக செய்வா, இதையும் டேஸ்ட் பண்ணிப்பாரு. இவன் என்னை ரொம்ப டேமேஜ் பண்ணுறான். அப்புறம் மாஸ்டர் நான் அந்த டேலி டெம்பிளை பற்றி நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி வார்த்தையை எடுத்த உடனே, எனக்கு கூட ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டே இருங்க, நான் வந்துடுறேன், சீக்கிரம் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோயினி அந்த இடத்துல இருந்து அவசர அவசரமாக எஸ்கேப் ஆகிட்டு போயிடுவாங்க. மாஸ்டர் உங்கள் ஒய்ஃப் ஏன் இவ்வளோ அவசரமாக போகிறாங்க? அவள் மறுபடியும் அந்த நீங்க தான் பார்க்க போகிறா. நீங்க என்னை ஏன் பார்க்கணும்னு சொன்னீங்க? சரி கேஸ் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்க, கேஸை விடுங்க, என்னோட ஆள் யார் லவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியணும். அஃப்கோர்ஸ் நீங்கள் தான் அவரோட ஒய்ஃப், உங்களை தானே அவர் லவ் பண்ணணும். அதான் இல்லை, அவர் மோச்சியோ லவ் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். எனது மோச்சுவியா? ஆமாம் ஆமாம், அவங்களுக்குள்ளே இருக்க கான்வர்சேஷன் எனக்கு அப்படித்தான் சொல்லுது. நீங்கள் வேணால் நல்லா யோசிச்சு பாருங்கள், ரெண்டு பேரும் ஒரே பாதையில் பயணம் செய்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் மேட்சிங் நல்லா இருக்குல்ல, அப்படின்னா இதை வெளியில் கொண்டு வரதுக்கு எனக்கு உங்களோட உதவி தேவை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் டாக்டர் நம்மளோட ஹீரோ பார்த்து அந்த பையனுக்கு இருக்க இருக்க சீரியஸ் ஆகிட்டே போகுது, அலர்ஜி இன்னும் குறையவே இல்லை, மெடிசனும் மாற்றி கொடுத்து பார்த்துறேன்னு சொல்லுவார். நீ அங்கேயே இருந்து கண்காணிச்சுட்டே இரு. ஆனால் அந்த பையனை நினச்சாதாங்க எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது, என்ன பண்ண முடியும், நம்ம எப்படியாச்சும் அவன் உயிரை காப்பாற்றியே ஆகணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளோட ஹீரோயினி கடகடன்னு ஓடி வந்து, டாக்டர் உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு, எப்படி இருக்கிறீங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்றதெல்லாம் கேட்பாங்க. மிஸ்ஸஸ் ஜூன், உங்கள் வீட்டுக்கார பார்த்து முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்னு சொன்னோன்னே, என்ன முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு ஹீரோயினி கேட்பாங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று அப்படின்னா அது எனக்கும் தெரியணும் தான் டாக்டர், என்கிட்டயும் அந்த விஷயம் என்னென்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஆர்வமாக கேட்பாங்க. சரி நீங்கள் அப்போ பேசிட்டு இருங்க, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஹீரோயினை அவாய்ட் பண்ணிட்டு அவங்க நீங்கள் பார்க்க போனதுனால பொசசிவ் ஆகி அங்கேருந்து கிளம்பி போயிடுவார். சரி சொல்லுங்க என்ன மேட்ரு? மிஸ்டர் லீ இருக்கார்ல, அதான் அந்த பணக்கார வீட்டு பையன், அவனுக்கு அலர்ஜி ஆகுது, அவன் உடம்பு ஃபுல்லாக ப்ளூவாக இருக்குன்ற சிம்டமை சொல்வார். அப்படி ப்ளூனா அவன் நிறைய சில்வரை சாப்பிட்ருக்கணும். என்ன பேசுறீங்க அண்ணி, சில்வரா? அவன் ஒரு பணக்கார வீட்டு பையன், அவனுக்கு சோத்துக்கா பஞ்சு இருக்க புது சில்வர் அள்ளி திங்கிறதுக்கு? ஐயோ தற்கூரி, அவன் இப்படி சொடக்கு போட்டானா அவனுக்கு நூடுல்ஸ் வரப்போகுது, ரைஸ் வருது, என்ன வேணா வரப்போகுது. இவன் ஒருத்தன். டாக்டர் நான் சொல்றது சில்வர் நைட்ரேட், அது அதிகப்படியான வயிற்றுக்குள்ளே போனால் இப்படி தான் சிம்டம் காட்டும். அப்படின்னா அவன் வயிற்றுக்குள்ளே எப்படி போயிருக்கும்? நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் விளங்கலை, இதெல்லாம் சரி வராது. சரி வரும், நான் சொல்கிறது அப்படியே செய்யுங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் 5 ஸ்பூன் சால்ட் போட்டு 3 வேளைக்கும் அந்த பையனுக்கு கொடுங்க, இந்த பிரச்சனை சரியாயிடும்னு சொல்லிட்டு கூடவே சில டிப்ஸுன்னு சொல்லி முடிப்பாங்க. என்னடா இது, நான் அவ்வளோ மெடிசன் கொடுத்து இவங்க சிம்பிளாக சொல்லிட்டாங்க. நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஒரு பக்கம் நம்மளோட சாங்லி காமிப்பாங்க. சாங்லி ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாங் வந்துடுவார். நீ அதே ட்ரெஸ்ஸில் எப்படிடா பார்க்க அதே மாதிரி இருக்க? அதே மாதிரி இல்லை, அதே தான். ரொம்ப ஓவராக பேசாத, என் அம்மா கிட்ட சொதப்பாமல் ப்ளீஸ் என்னை இதுலேருந்து எப்படியாச்சும் எஸ்கேப் பண்ணிவிடு. எல்லாம் கரெக்டாக இருக்கும், உங்கள் அம்மா கண்டிப்பாக நம்பிடுவாங்க. டைம் ஆச்சு போகலாமா? இதுவும் மிஸ் ஆகுதுல, இப்போ ஓகேவா? என்னென்னமோ பில்டப் பண்ணுறான், என்ன பண்ண போகிறானோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்க அம்மாவை சந்திக்க வந்திருப்பாங்க. அச்சோ இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேனே, ஏன் அங்கேயே நிற்கிறீங்க? சாங்லி கூப்பிடு, மற்றவங்கெல்லாம் வெளியில் போங்க.
இதோ வரேன். ஹாய் மதர், உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கும் சந்தோஷம் இருக்கணும்ல. நீ தான் என் பொண்ணை லவ் பண்ணுறவனா? ரொம்ப வருஷமாக உங்கள் காதல் போயிட்டுருக்கல. ஆமாம். சரி, என்னை பார்க்க வர ஒரு பொண்ணோட அம்மாவை பார்க்க வரும்போது கையை வெறுமனே வீசிட்டு வந்திருக்கியே, எதுவும் வாங்கிட்டு வரலையோ? ஐயோ ஏண்டா ஏதாவது ஒன்று வாங்கி தொலைக்க வேண்டியதாண்ட, ஏண்டா சொதப்புற, ஆரம்பமே இப்படி இருக்கு. இல்லை இல்லை, நான் ஒன்று கொண்டு வந்திருக்கேன், அப்போ சீக்கிரம் எடு, என்ன பண்ணிட்டு இருக்கா? ஆ இதோ வந்துருச்சு, இது உங்களுக்காக. பாக்ஸ் ரொம்ப சின்னதாக இருக்கே, இதில் பெருசாக என்ன இருந்துட்டு போகுது? சரி சரி சாங்கிலி கொண்டு வா. ஆமாம் அப்படின்னு சொல்லி திறந்து காமிச்சோன்னு ரொம்ப ஸ்பெஷலான முத்து இருக்கும், அது ரொம்ப எக்ஸ்பென்சிவ், அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் கிடைக்காதும் கூட. ஆ சரி நான் எடுத்துக்கிறேன், என்னவோ நினச்சேன். சரி ஓகே, பொருளாதார ரீதியில் நீ பரவாயில்ல தான். சரி இதுக்கப்புறம் ஃபேமிலி கொஷின்ஸ் கேட்க ஆரம்பிச்சிருமா? உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்? சிஸ்டர் எத்தனை பேர்? பிரதர் எத்தனை பேர்? சாரிம்மா, நான் வீட்டுக்கு ஒரே பையன். வாவ், சரி ரியல் எஸ்டேட் மாதிரி ஏதாவது இருக்கா? என்ன முடியாத அளவுக்கு இருக்குது, இது வரைக்கும் என்னது இல்லை. ஓ சரி, நீ சாங்லி எதுக்காக லவ் பண்ணுறேன்னு சொல்ல முடியுமா? சாங்லி அது எதுக்காகனா, அவளை எனக்கு பிடிக்கும், அவள் ரொம்ப ஜென்டில், ரொம்ப அமைதியாக இருப்பா. என்னது, என் பொண்ணு அமைதியாக இருப்பாளா? உலகம் அழிய போகிற மாதிரி பொய்யெல்லாம் சொன்னா எப்படி என்னால் கேட்க முடியும்? இவளை பார்த்தா அமைதியாக இருக்கிற மாதிரியா உனக்கு தெரியுது? உன் கண்ணு என்ன அவிஞ்சு போச்சா? இல்லைம்மா, நைட்டில் பார்க்கும் போது நிலா மாதிரி ரொம்ப பிரைட்டாக வெளிச்சமாக இருந்தா. பின்ன ராத்திரி ஃபுல்லாக தூங்கினா தானே, இந்த தற்குறி நாய் நைட் ஃபுல்லாக தூங்கவே மாட்டா, தெரு தெருவா திரிஞ்சுட்டே இருப்பா. அப்புறம் தின்னு தீனி மாடு மாதிரி இருக்கால, அதை வெயிட் குறைக்கிறதுக்காகவும் நடந்துட்டு இருக்கா. ஐயோ மௌனத்தை வாங்குறாளே. எனக்கு சாங்லியோட கைண்ட்னஸ் பிடிக்குமா, அதையும் ஒரு ப்ளஸ் பாயிண்டாக சொல்லலாம். என்னது கைண்ட்னஸா? தம்பி ஒரு சோம்பேறிப்பா, நீ என்ன தெரிஞ்சு வச்சிருக்க? பகலெல்லாம் தூங்குவா, ராத்திரியெல்லாம் தெரு தெருவா சுத்துவா. போச்சு, இவதான் உனக்கு வேணுமா? இவளை பற்றி ஒன்றுமே உனக்கு தெரியல. சரி சரி, என் டைமை வேஸ்ட் பண்ணாத, கிளம்பு. இல்லைம்மா, அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. ஓ என்ன என்ன சொன்ன? நீ ப்ரெக்னெண்ட்டா? ஐயோ நம்ப வைக்கணுமே. ஆமாம்மா, கையை கொடு. அதானே பார்த்தேன், என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியாதா? கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தின்னுட்டு தொப்பை போட்டிருக்காப்பா, அதை பார்த்து நீ கன்சீவ்னு எடை போடாத. நீ என்ன 90 கிட்ஸா? போச்சு, அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க. அது வந்து ஆஹா வெற்றி வெற்றி, மாபெரும் வெற்றி, ஒர்க் ஆயிடுச்சு ஒர்க் ஆயிடுச்சு. மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி நான் செஞ்சேன், அவருக்கு க்யூர் ஆயிடுச்சு, முன்னை விட கொஞ்சம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிருக்கு. எப்படி இதை சொன்னீங்க? உண்மையிலுமே சூப்பர் வைத்தியம், என்னை விட பெட்டர் நீங்கள். இதுக்கு சிம்பிளான இந்த விஷயத்தை செஞ்சுருந்தாலே அவன் என்னைக்கோ ரெக்கவர் ஆகியிருப்பான். இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? இதெல்லாம் ஃபார்முலா.
ஃபார்முலா? ஆமாம், பாய்சனை கண்டுபிடிக்கிற ஃபார்முலா. சரி எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர் கிளம்பிடுவார். ஒரு பக்கம் ஜியாங் அவங்க மாமியார் கிட்ட என்ன சொல்லி சமாதானப்படுத்துறதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்கும் போது, என் டைமை வேஸ்ட் பண்ணாத தம்பி, நான் கிளம்புறேன்னு எழுந்திருப்பாங்க. ஒரு நிமிஷம், நான் இன்னும் பேசி முடிக்கல, நான் பேசணும். பேசி முடிக்கலையா? என்ன பேச போகிறான்? இப்போ நம்ம ஜியாங்கோட ஒரிஜினல் டைலாக் வரும். நான் ஒவ்வொரு வாட்டியும் இந்த மேன்ஷனுக்கு வரேன்ற ஒரே காரணம் ஜாங்லி தான், அவளை பார்க்கறதுக்காக தான் நான் நைட் ஹீரோவாகவே ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாஸ்க்கை கட்டினோன்னு ஜியாங்கை பார்த்த அவங்களோட மாமியார் ஷாக் ஆயிடுவாங்க. என்னது நைட் ஹீரோன்றது? டேய் என்னடா பண்ணுறா, கழட்டாதா? நீயா ஜியா? ஆமாம் நான் தான். போச்சு எல்லாம் போச்சு, நான் பண்ண ஃப்ராட் தந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. எதுக்கும் பயப்படுவேன் ஜாங்லி. எனக்கு சாங்லின்னு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். இந்த மேன்ஷனுக்கு வர்றதுக்கு காரணமே சாங்லி தான். இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட நான் வெளியில் காமிச்சிக்கிட்டதே இல்லை. நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன், நான் சாங்லிக்காக தான் நைட் ஹீரோவாகவே மாறினேன். அப்படியே லைஃப் லாங் இருக்க சொன்னாலும் நான் அவளுக்காக கண்டிப்பாக இருப்பேன். அவள் தான் என்னோட உலகம். அவளை நான் சந்தோஷமாக பார்த்துப்பேன் உங்களுக்கு நான் வாக்கு கொடுக்க முடியாது, ஆனால் அவளை பாதுகாப்பாக பத்திரமா பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி லவ் டைலாக்காக விட்டுட்ருப்பாரு. அப்போ அவங்க லைஃப்பில் நடந்த சின்ன சின்ன மொமெண்ட் எல்லாம் அப்படியே ஓடிட்டு இருக்கும். இதெல்லாம் பார்த்து நம்மளோட சாங்லி கண்ணில் தண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. அடப்பாவி, என்னை நீ இவ்வளோ நாளாக லவ் பண்ணிட்டு இருந்தியா? இத்தனை வருஷத்தில் ஒரு வாட்டி கூட அதை நீ என்கிட்ட வெளிக்காட்டவே இல்லையே அப்படின்ற மாதிரி அவங்களும் லவ் தழும்ப பார்த்துட்டு இருப்பாங்க. நம்மளோட ஜியாங்க்கு ஆரம்பத்துலேருந்தே நம்ம சாங்லி மேலே இஷ்டம், ஆனால் அது நமக்கே காட்ட மாட்டாங்க. மதர் இப்போ சொல்லுங்கள், உங்கள் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த தேநீர் கோப்பியை நீட்டு, ஓகே ஓகே நான் வாங்கிக்கிறேன், எனக்கு சம்மதம் அப்படின்ற மாதிரி வாங்கிடுவாங்க. உடனே நம்மளோட சாங்லி ரொம்ப எமோஷனல் ஆகி, ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை நீ, நான் ஒன்று விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணிப்பாங்க. ஸோ அழாத அப்படின்னு சொல்லி இவர் தட்டி கொடுத்துட்ருப்பாரு. அதோட இந்த எபிசோட் முடியுது. Next episode.